சுப்பம்மா காலையில இருந்து வாசப்படிக்கிட்டே நின்னுகிட்டு வாசப்படியே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சுப்பம்மாவோட புருஷன் ஆச்சரியப்பட்டு, என்னடி அந்த வாசப்படியே முழுங்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? எனக்கு என்னவோ உன் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு. அந்த வாசப்படியை எதுக்காக பாத்துக்கிட்டு இருக்க? என்ன விஷயம்? இப்ப என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா? உங்க சந்தேக புத்தியில இடி விழ. பதுக்கம்மா பண்டிகை வருது, அதனாலதான் மருமகங்க இன்னைக்காவது வீட்டுக்கு வருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பசங்களும் தனித்தனியா குடுத்தனம் இருக்கணும் அப்படின்னு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. உன்னோட ஆசை நிறைவேறுமா? அவங்க என்ன சின்ன பசங்களா? நம்ம கூட இருந்தா அவங்களால சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு தானே நம்மள விட்டு பிரிஞ்சு போனாங்க. அவங்க நம்மளுக்கு பசங்களா? சொந்தக்காரங்க தானே. அது என்னங்க அப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட பேச்ச கொடுத்தா எப்ப பார்த்தாலும் இப்படியேதான் அவங்கள திட்டிக்கிட்டு இருப்பீங்க. வேற என்னடி சொல்ல சொல்ற? ஒருத்தன் என்னடான்னா சிட்டில போய் தங்கி அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டான். இன்னொருத்தன் என்னன்னா கிராமத்துல போய் மாமா வீட்லயே இருக்கேன்னு வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டான். பெத்தவங்கள பத்தி யாரு கவலைப்படுறாங்க சொல்லு? இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு சொல்லுங்க? பத்துக்கம்மா பண்டிகை அன்னைக்கு மருமகங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தா சந்தோஷம் தானே? பப்பா பப்பா, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கியேடி. அவங்க நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்க ஒன்னும் நம்ம பசங்க கிடையாது. அவங்க நம்மளுக்கு சொந்தக்காரங்க, வந்துட்டு போயிடுவாங்க. இப்படி சங்கரன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு கிராமத்து மருமகளான சாந்தி வந்தா. சாந்திய பார்த்த உடனே சுப்பம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்த உடனேதான் மனசுக்கு சந்தோஷமா ஆச்சு. ஆமா, பையன் எங்க? வெளியே இருக்கானா? அத்தை, உங்க புள்ள வரல அத்தை. வீட்ல மாடுங்க இருக்குல்ல, மாடை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல. நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டா கஷ்டம் இல்ல அத்தை. அதுக்குதான் பண்டிகை ஆச்சேன்னு நான் ஒருத்தியே வந்தேன். பாத்தியா, உன் பசங்க வரவே மாட்டாங்கடி, வரமாட்டாங்க. மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு நல்லா இருக்கா? எங்கம்மா, எங்களை பாத்துக்க வேண்டிய பசங்களே எங்களை விட்டு தூரமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்க உடம்பு எங்க நல்லா இருக்கிறது? அவரு வரலன்னு நீங்க கவலைப்படுறீங்க, அதனாலதான் இப்படி பேசுறீங்க. அவரு வரலன்னு என்ன, உங்க கூட சேர்ந்து பண்டிகையை கொண்டாட நான் வந்திருக்கேன். சரி, நான் வந்தது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? சரி, அப்போ நானும் கிளம்புறேன். ஐயோ சாந்தி, உங்க மாமா ஏதோ யதார்த்தமா பேசுறாரு. அவரு பேசுறது வச்சு எல்லாம் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா? அம்மா சாந்தி, நான் உன்ன ஒண்ணும் சொல்லலம்மா. உன் புருஷன் வரலல, எனக்கு அவன் மேலதான் கோவம். இப்படி சங்கரும் சுப்பம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான சுவாதி அங்க வந்தா. சுவாதி சிட்டி மருமகள் ஆனதுனால அவளோட ட்ரெஸ்ஸுல நிறைய மாற்றம் இருந்தது. அவளை பார்த்து சந்தோஷத்துல, அம்மா சுவாதி, நல்லா இருக்கியம்மா?
அத்தை, நல்லா இருக்கிறதுனால தான் உங்களை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நீங்க என்ன இழைச்சி போயிருப்பீங்கன்னு பார்த்தா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா குண்டா இருக்கீங்க. உங்கள மாதிரி சிட்டில இருக்கிறவங்க இல்லம்மா, நாங்க கிராமத்துல இருக்கிறவங்க. எங்களுக்கு வாய்க்கு ருசியா என்ன கிடைக்குதோ ஆரோக்கியமான பொருளை வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். ஆமா, இத்தனைக்கும் புருஷன் வரலல்ல? ஆமா மாமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? அவனுங்க ஏன் பசங்களாச்சே, எப்படி இருப்பாங்கன்னு பெத்த அப்பா எனக்கு தெரியாதா? மாமா, அவருக்கு அதிகமான வேலை மாமா, பாவம் சரியா சாப்பிடுறது கூட இல்ல. நான் கூட வந்திருக்க மாட்டேன். பண்டிகையாச்சே உங்க கூட இருக்க சொல்லி அவர் தான் அனுப்புனாரு. நாளைக்கு விடிய காலையிலேயே இங்கிருந்து கிளம்பி போயிடுவேன். ஆஹா, எவ்வளோ தங்கமான பசங்களை பெத்திருக்கடி. உன் பசங்க இருக்கானுங்களே, அவங்க சொக்க தங்கண்டி ரெண்டு பேரும். அப்பா அம்மானா எவ்வளோ பாசம் பாத்தியா? சொல்ல போனா அந்த பாசத்துக்கே காரம் கொஞ்சம் அதிகமா போட்ட மாதிரி இருக்கு. அப்பப்பா, மருமகங்க வராதவங்க வந்திருக்காங்க. நம்ம பண்டிகைய ஆரம்பிக்கலாம். உங்களை விட்டா இப்படியே சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆமா ஆமா ஆமா, பதுக்கம்மா பண்டிகைய கொண்டாடணும்ல. வாங்கம்மா வாங்க, வந்து உங்க அத்தை கூட சேர்ந்து பண்டிகைய கொண்டாடுங்க. இல்லனா இவ ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டே இருப்பா. இந்த பேச்சுக்கே காதை கொடுக்காம சுப்பம்மா ரெண்டு மருமகங்களான சாந்தி சுவாத்திய பூஜை ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமகங்க. இந்த பதுக்கம்மா பண்டிகைக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்துடணும். எதுக்குன்னா எனக்கு அடுத்து இந்த வீட்டோட பொறுப்பை நடத்த வேண்டியது நீங்க ரெண்டு பேரு தானே. ஐயோ அத்தை, இப்ப அந்த பேச்செல்லாம் எதுக்கு சொல்லுங்க? சொல்லணுமா, உங்களை விட வயசுல மூத்தவனா இந்த மாதிரி பண்டிகை பத்தி உங்களுக்கு அவ்வளவா தெரியாதுல்ல. அதை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல தானே நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு அடுத்து இந்த வீட்ல இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டியது நீங்க தான். அதனால மாமியாரா உங்களுக்கு இந்த பண்டிகையை பத்தி எடுத்து சொல்ல வேண்டியது என்னோட கடமை. எல்லா பொண்ணுங்களும் பூ பொட்டோட தீர்காயுசா வாழணும்னு, நீங்க தலையில வைக்கிற பூ எப்பவுமே வாடாம நிலைச்சிருக்கணும்னு, நம்ம வாழ்க்கை கூட நல்லபடியா நடக்கணும்ல. அத்தை, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற பொறுமை எனக்கு இல்ல. முதல்ல பண்டிகைக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிருங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்பவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சுப்பம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சுவாதி சாந்தி ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்களே தவிர பேசவே இல்ல. சுவாதி சிட்டி மருமக ஆனதுனால அவளுக்கு கர்வம் அதிகமாவே இருந்தது. உன் வீட்ல மாட்டு சாணிய தவிர வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்ல? ஆமா, அந்த மாட்டு சாணி தான் எங்களுக்கு சாப்பாடு கூட போட்டுக்கிட்டு இருக்கிற தெய்வம். என்னவோ இந்த ஏழைங்க முன்னேறணும்னு நினைக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி பணக்காரங்க தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க.
இதா இங்க பாரு, நீ பண்டிகை கொண்டாடணும்னு வீட்டுக்கு வந்திருக்க, வாயை மூடிக்கிட்டு பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு போ. அதை தவிர என்கிட்ட ஏதாவது வம்புக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. இப்படி சாந்தி கோவமா பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவாதி அடிக்கிறதுக்கே வந்தா. அதுக்குள்ள சுப்பம்மா அங்க வந்தாங்க. பூஜைக்கு தேவையான பழம் பூங்களை கொண்டு வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் அந்த சாமிய கையெடுத்து கும்பிட்டு பூஜைய ஆரம்பிங்கம்மா. இங்க பாருங்க அத்த, இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றது டைம் வேஸ்ட். வேணும்னா இவ கையால செய்ய வைங்க. அம்மா சாந்தி, நீ பூஜை பண்ணுவியாம்மா? நான் பூஜை பண்றேன் அத்த அப்படின்னு சொல்லி சாந்தி அவங்க அத்தை கூட உக்காந்து பூஜையை செய்ய ஆரம்பிச்சா. பூஜைய பண்ணும்போது சுப்பம்மா கொஞ்சம் மந்திரத்தை சொன்னாங்க. பூஜையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம், இங்க பாருங்கம்மா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சாமிய கையெடுத்து கும்பிட்டு பூக்களால பூல பதுக்கம்மாவை செய்யணும். இப்போ இங்க பூ கொஞ்சமா தான் இருக்கு, தோட்டத்துல இருக்கு, போய் கொண்டு வாங்க. ரெண்டு பூ இருந்தா அதிகமா கொண்டு வாங்க. இங்க பாருங்க அத்த, எனக்கு இதெல்லாம் தெரியும். பதுக்கம்மா பண்டிகை அப்படின்னா பூ தேவையில்ல, அதனால வரும்போது நானே கொண்டு வந்திருக்கேன். இப்படி சொல்லி சுவாதி வரும்போதே பிளாஸ்டிக்ல பூவை கொண்டு வந்திருக்கா. அந்த பூவை பார்த்து சுப்பம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னொரு பக்கம் சின்ன மருமகளான சாந்தி பிளாஸ்டிக் பூவை கொண்டு வந்திருக்கிற சுவாத்திய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. என்ன அத்தை, இவ எதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கா? சிரிக்காம வேற என்ன பண்றது? பண்டிகை அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூவை யாராவது கொண்டு வருவாங்களா? சிட்டில எல்லாரும் இப்படிதான், பிளாஸ்டிக் பூவெல்லாம் வாடி போயிடும். ஆனா இந்த பூ எவ்வளவு நாள் வச்சாலும் ஒண்ணுமே ஆகாது. அதனாலதான் பூவுன்னா நல்ல வாசம் வரணும். ஆனா இந்த பூல வாசம் வருமா? நம்ம வாழ்க்கை கூட அவ்வளவுதான், பச்சை பசேல்னு இருக்கணுமே தவிர இந்த மாதிரி பச்சையா இருக்கிற பிளாஸ்டிக் பூவா இருக்க கூடாது. அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? பண்டிகைக்கு தேவையான வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க. இல்ல அத்தை, நான் சொல்லியே தீருவேன். பத்துக்கம்மா பண்டிகை அப்படின்னா என்ன அத்தை? நிறைய பூங்களால அந்த சாமி அலங்காரம் செய்யற மாதிரி பூவுங்களை அழகா ஜோடிச்சு ஊரு நடுவுல கொண்டு போய் வச்சு பதுக்கம்மாவுக்கு பூஜை பண்ற மாதிரி நம்ம எல்லாரும் பாட்டு பாடி ஆட்டம் போடணும், அதுதானே? ஆனா இவங்க என்ன பிளாஸ்டிக் பூவை கொண்டு வந்திருக்காங்க? அவங்க இஷ்டம் வந்த மாதிரி செஞ்சா இது பண்டிகை ஆகுமா அத்தை? ஆஹா, எவ்வளவு நல்லா விவரிச்சு சொன்னேமா. பூக்களுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா பார்க்க எவ்வளவு அழகா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
நான் எதுவுமே பேசல அத்தை. அவங்க தான் வந்ததுல இருந்து எதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னை பார்த்தாவே பிடிக்காது. ஆமா, எனக்கு நீ என்ன பிடிக்காது, அதுக்கு என்ன பண்ணணும்? நீ உனக்கு என்ன செய்ய தோணுதோ அதை நீ செஞ்சுக்கிட்டு இருப்ப. ஆனா இங்க அப்படி இல்ல. நான் வந்திருக்கிறதே அத்தைக்காக. அவங்க மனசு கஷ்டப்பட்டா என்னால தாங்க முடியாது. அதுக்குன்னு நீ என்ன பண்ணாலும் பாத்துக்கிட்டு இருக்க என்னால முடியாது. இந்த ஊரு ஜனங்களுக்கு பத்துக்கம்மா பண்டிகைனா என்னன்னு சொல்லணும். அந்த பண்டிகையோட நல்ல விஷயத்த ஊரு முழுக்க தெரியப்படுத்தணும். அப்படி சாந்தி சொன்ன உடனே சாந்தியில மாற்றம் உண்டாச்சு. பத்துக்கம்மா பண்டிகைய கொண்டாடணும்னு அவளுக்கும் ஆசை வந்துச்சு. இப்படி அன்னைக்கு சாயங்காலம் மருமகங்க எல்லாருமே சேர்ந்து பூவால பதுக்கம்மாவை செஞ்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா பொம்பளைங்களும் பூவால பதுக்கம்மாவை அலங்காரம் பண்ணி ரோட்ல நின்னுக்கிட்டு ஆட்டமும் பாட்டமும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சுவாதி சந்தோஷப்பட்டா. இந்த பத்துக்கம்மா பண்டிகை ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே இந்த பண்டிகை மிஸ் பண்ணவே மாட்டேன். சுவாதி, நம்ம ரொம்ப தூர தூரம் இருக்கிறவங்க. இப்படி தூரமா இருந்தா வாழ்க்கையிலயும் நல்லா இருக்க முடியாது, பண்டிகையும் பண்ண முடியாது. அடுத்த தடவை வரும்போது நீ உன் புருஷனை கூடயே கூட்டிட்டு வா. சரிங்க அக்கா, நீங்களும் மாமாவை கூட கூட்டிட்டு வந்துருங்க. இப்படி மருமகங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இத பார்த்து அவங்க மாமியாருக்கும் ரொம்பவே சந்தோஷமாச்சு. இப்படி சுப்பம்மா கோயிலுக்கு போய் ரெண்டு மருமகங்களும் நல்லா இருக்கணும்னு கையெடுத்து வேண்டிக்கிட்டாங்க. அம்மா தாயி, என் ரெண்டு மருமகங்களும் அடுத்த தடவை வரும்போது ஒரு குழந்தையோட வரணுமா, நீதான் அவங்களுக்கு அருள் புரியணும். சுவாதி, நீங்க ரெண்டு பேரும் குங்கும மஞ்சாவை வச்சுக்குங்க. அதெல்லாம் எதுக்கத்த? இங்க பாருங்கம்மா, ஒருத்தர் மஞ்சா குங்குமத்தோட எப்படி நிறைஞ்சிருக்காங்களோ இன்னொருத்தரும் அதே மாதிரி மஞ்சா குங்குமத்தோட நிறைஞ்சிருக்கணும். அதுக்கு தான் செய்யறது. இப்படி பத்துக்கம்மா பண்டிகைய ரொம்ப நல்லா செஞ்சாங்க சுப்பம்மா. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில சுவாதி காலையிலேயே கிளம்புனா. அத்தை, இன்னும் ஒவ்வொரு வருஷமும் இந்த பத்துக்கம்மா பண்டிகைய நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். உங்களோட சேர்ந்துக்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா கொண்டாடலாம். அத்தை, நானும் போயிட்டு வரேன். இங்க பாருமா சுவாதி, உடம்ப பாத்துக்கோ. வீட்டுக்கார நானும் கேட்டேன்னு சொல்லு. சரிங்கக்கா. இப்படி ரெண்டு மருமகங்களும் கிளம்பி போகும்போது அவங்கள பார்த்து மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க உள்ளுக்குள்ள மனசுல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. முந்தி வர பத்துக்கம்மா பண்டிகைய பசங்களோட சேர்ந்து கொண்டாடணும்னு ஆசைப்பட்டாங்க. கோடி ஆசைங்களோட காஞ்சனா மாமியார் வீட்டுக்கு வந்தா. மருமகளை பார்த்து காந்தம்மா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமா ரங்கையா, நாத்தனாரு திவ்யா எல்லாமே காஞ்சனாவை பார்த்து பெருமைப்பட்டாங்க.
அம்மா காஞ்சனா, நீ இந்த வீட்டுக்கு வந்த வேளை இந்த வீட்ல எல்லாமே நல்லதே நடக்கணும்மா. அண்ணி, நீங்க இந்த புடவைல ரொம்ப அழகா தெரியுறீங்க. அட, எல்லாரும் சேர்ந்து மருமகளுக்கு எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. காந்தம், மருமகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடு. அம்மா, அன்னிக்கு சுட சுட சமோசா செஞ்சு கொடுங்க. அன்னிக்கும் சமோசானா ரொம்ப பிடிக்கும். அத்தை, வேணா நான் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கட்டா? வேண்டாமா, நீ இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக, உன் கையில சமைக்க வைக்கிறதா? வேண்டாம், நீ போய் அப்படி உக்காந்துக்க, உனக்கு எல்லாம் நான் செஞ்சு கொடுக்கறேன். ஏ திவ்யா, நீ வா, அம்மாவுக்கு கொஞ்சம் கூடமாட உதவியா இரு, வா வா. சரி, இத்தனைக்கும் அண்ணன் எங்கம்மா? இதோ வந்துட்டேனே, கடைக்கு பொருளுங்களை வாங்கிட்டு வர போயிருந்தேன், வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் போய் கொஞ்ச நேரம் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் போய் அவங்களுக்கு என்ன தேவையோ சமைச்சு கொடுங்க. இப்படி ரங்கையா சொன்ன உடனே ரமேஷ் கூட பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு பேசுறதுக்காக போயிட்டான். இப்படி அன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் உக்காந்துக்கிட்டு சுட சுட சமோசாவை செஞ்சு எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அத்தை, எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வீட்ல புது மருமக அப்படின்னா வேலை வாங்குவாங்க, ஆனா நீங்க அப்படி இல்ல, புது மருமகன்னு என்ன உட்கார வச்சு எல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க. அம்மா காஞ்சனா, முதல்ல சமோசாவை சாப்பிடு, இல்லனா சமோசா ஆறி போயிடும். ஆறுனதுக்கு அப்புறம் சமோசா சாப்பிட நல்லா இருக்காது. ஏ ரமேஷ், என்னவோ காணாததை தேடுற மாதிரி தேடிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் சமாதானமா இருடா, உனக்கு உங்க அம்மா சமோசாவை கொடுப்பா. அப்பா, அண்ணன் எப்பவுமே அப்படிதான்ப்பா, சமோசாவை மிட்டாய் மாதிரி சாப்பிடுவாரு. காந்தா சொன்ன மாதிரி எனக்கும் கொஞ்சம் சமோசாவை கட்டி கொடுத்துரு, நான் வேலைக்கு போற வழியில சாப்பிட்டுக்கிட்டு போவேன். ஆமா, உங்களுது ஒண்ணு. இங்க பாருமா காஞ்சனா, உங்க மாமா எப்பவும் இப்படிதான், நைட்ல வயலுக்கு வேலைக்குன்னு போவாரு, நடு நைட்ல திரும்பி வந்துருவாரு. போதும் நிறுத்திடி, அதெல்லாம் அப்புறமா மருமக கிட்ட சொல்லலாம், முதல்ல அவளை சாப்பிட விடு. அட இங்க பாருடா, உங்க மருமகளை நான் என்ன வேண்டான்னு சொல்றேன், நீ சாப்பிடுமா சாப்பிடு. இப்படி எல்லாரும் உக்காந்து சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு மருமகளை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ரங்கையாவும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வயலுக்கு காவலுக்கு போறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த உடனே தன்னோட பொண்டாட்டியான காந்தம்மாவை எழுப்பி, காந்தா காந்தா எந்திரி, எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு குடு. இங்க பாருங்க, எனக்கு வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாயிருக்கு, போய் உங்க மருமகிட்ட கேட்டு சாப்பிடுங்க. என்னடி நீ, புதுசா கல்யாணமானவங்க வேற, நான் போய் எழுப்ப முடியுமா? ஐயோ, நீங்க என்ன கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டேங்கிறீங்க. அம்மா திவ்யா, திவ்யா. என்னம்மா?
போய் உன் அண்ணிய கூட்டிட்டு வா, உங்க அப்பாவுக்கு சாப்பாடு வேணுமா? இப்படி திவ்யா போய் காஞ்சனாவை எழுப்பி கூட்டிட்டு வந்தா. நடு ராத்திரியில போய் எழுப்புனதுனால காஞ்சனாவுக்கு கோவம் வந்துச்சு. இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சமாதானமா, அண்ணி அப்பாவுக்கு ரொம்ப பசி எடுக்குதான், கொஞ்சம் சமையல் செஞ்சு கொடுக்குறீங்களா? ஓ அப்படியா, சரி இப்பவே செஞ்சு கொடுக்குறேன். இப்படி காஞ்சனா நடு நைட்டுன்னு கூட பார்க்காம சமைக்க ஆரம்பிச்சா. சமைச்சு அவங்க மாமனாருக்கு போட்டு கொடுத்தா. அந்த வாசனைக்கு காந்தம் கூட எந்திரிச்சு வந்து பல்ல விளக்கிக்கிட்டு சாப்பாடு போடுன்னு வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தா. மருமகளே, எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு போடுமா, எனக்கும் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு. என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சாப்பிடுவீங்களா? ஏன் எங்களுக்கு வயிறு இல்லையா? நாங்களும் சாப்பிடுவோம். அண்ணி எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க அண்ணி. இப்படி நாத்தனாருக்கு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்தா காஞ்சனா. அதுக்குள்ள ராஜேஷ் கூட பல்ல விளக்கிக்கிட்டு சாப்பிடுறேன்னு வந்து உக்காந்து சாப்பிட்டான். ரமேஷுக்கு கூட சாப்பாடு போட்டு கொடுத்தா காஞ்சனா. இப்படி நடு நைட்ல இடி ஃபேமிலிய உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து காஞ்சனா ஆச்சரியப்பட்டா. அட என்ன ஜனங்க இவங்க, நடு நைட்ல பசிக்குதுன்னு சாப்பிடுறாங்க, இதுங்க என்ன பைத்தியங்களா? அம்மா காஞ்சனா, என்னம்மா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? நீயும் வந்து உக்காந்து சாப்பிடுமா. ஐயோ அத்தை, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, இந்த நைட்ல சாப்பிட்டா எனக்கு ஜீரணமாகாது. இப்படி காஞ்சனா சாப்பிடல. எல்லாரும் படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் காஞ்சனாவும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு போய் படுத்து தூங்குனா. மறுநாள் காலையில காந்தம்மா எந்திரிச்சு காஞ்சனாவை எழுப்பலான்னு வந்தாங்க. அம்மா காஞ்சனா எந்திரிமா, சீக்கிரமா எந்திரிச்சு வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போடு. அடியே என்னடி மருமகளுக்கு இப்படி வேலை சொல்ற? அவ புது மருமக. என்னது புது மருமகளா? அதெல்லாம் நேத்து ஒரு நாள் மட்டும்தான், இன்னைக்கு அவ பழைய மருமகளாயிட்டா. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க போங்க. அப்படி காந்தம்மா மருமகளுக்கு வேலை சொன்னாங்க. காஞ்சனாவும் எந்திரிச்சு வீட்டுல சமையல் வேலையை ஆரம்பிச்சு செஞ்சு முடிக்காங்கட்டியும் மத்தியான நேரம் ஆயிடுச்சு. மத்தியான சாப்பாடு வேலையாயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் காஞ்சனாவுக்கு புதுசு. அது மட்டுமா புது மருமக வேற. தூக்கம் வந்தாலும் தூங்காம சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, சமையல் எல்லாம் ரெடியா இருக்கு, கொஞ்சம் போட்டுக்கிட்டு சாப்பிடுறீங்களா? அது என்னம்மா இருந்தாப்புல இருந்து அப்படி சொல்ற? அத்தை, எனக்கு இப்போ சாப்பாடு வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிடுறேன். நைட்டு முழுக்க எனக்கு சரியா தூக்கம் இல்லல்ல, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வந்து அப்புறமா சாப்பிடுறேன். இப்படி சொன்னா எப்படிமா, எல்லாரும் ஒன்னா தானே உட்காந்து சாப்பிடுறது? அப்புறமா தூங்கு, முதல்ல வந்து சாப்பிடு. அந்தம்மா தன்னோட மருமகளான காஞ்சனா கையில நிறைய வேலைய செய்ய வச்சாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கூடு அப்படின்னு வற்புறுத்தினாங்க. காஞ்சனா கூட எல்லாருக்கும் சாப்பாட பரிமாறிட்டு அதுக்கப்புறம் அவ சாப்பிட்டுட்டு டயர்டாயி ரூமுக்கு வந்தா. பொண்டாட்டி கஷ்டப்படுறத பார்த்த ரமேஷ், என்ன காஞ்சனா ஏன் அப்படி இருக்க, என்னாச்சு? என்னங்க எல்லா வேலையும் என்ன ஒத்தையிலேயே செய்ய சொல்றாங்க. நானும் உங்கள மாதிரி மனுஷி தானே, எல்லா வேலை செய்யறதும் எனக்கும் பழக்கம் இல்ல. அத்தை திவ்யா எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல, அவங்க யாருமே செய்யாம எல்லா வேலையும் என்னையே செய்ய சொல்றாங்க.
காஞ்சனா, எதுக்காக நீ இவ்ளோ கவலைப்படுற? எங்க அம்மாவுக்கு அடுத்தது நீதான். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்து நடத்த வேண்டியது உன்னோட கடமை. ஏன் நீ கவலைப்படுற? அப்படி இல்லைங்க, என்னால தூங்க கூட முடியல. சரி, எதுக்காக நீ அவ்வளோ கவலைப்படுற? வந்து கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கு. ரொம்ப டயர்டா இருந்ததுனால காஞ்சனா நல்லா படுத்து தூங்குனா. இப்படி நடு நைட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் திவ்யா வந்து அவங்க அப்பா பசிக்குதுன்னு சொன்னாருன்னு காஞ்சனாவை எழுப்புனா. மறுபடியும் எப்பவும் போல காஞ்சனா எந்திரிச்சு வந்து மறுபடியும் சமைக்க எல்லாருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி டெய்லி வேலைய செய்ய வச்சாங்க. இதனால காஞ்சனாவுக்கு கோவம் வந்துச்சு. அதனால அவ அவளோட புருஷங்கிட்ட, ஏங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் இந்த மாதிரி நடு நைட்ல சாப்பிடுறீங்களே, இந்த பழக்கம் உங்களுக்கு புதுசா இல்ல எப்பவும் போல இருக்கிறது தானா? ஆமா காஞ்சனா, எங்க அப்பா நைட்ல வயலுக்கு வேலைக்கு போயிட்டு நடு நைட்ல வருவாரு. எங்களுக்கும் எங்க அப்பா சாப்பிடும்போது நாங்களும் உக்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கும் பழக்கம். உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இப்படி இடி ஃபேமிலிய உக்காந்து நடு நைட்ல சாப்பிடுறீங்களே, இப்படி சாப்பிடுறது உடம்புக்கு எவ்வளவு எஃபெக்ட் தெரியுமா? இப்படி சாப்பிடவே கூடாது, சரியா ஜீரணம் கூட ஆகாது. காஞ்சனா, வாய்க்கு வந்த மாதிரி எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க. ஓஹோ, எங்களுக்கும் இது பழக்கமாயிடுச்சு. எங்க நாங்க எப்பவுமே உங்ககிட்ட சாப்பாடு கேக்குவோம், அதனால உனக்கு தூக்க நஷ்டம், உனக்கு வேலை அதிகம்னு தானே சும்மா ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி சொல்ற. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, இது அப்பட்டமான நிஜம். நைட்ல சாப்பிடக்கூடாது. இப்படி காஞ்சனா சொன்ன உடனே ராஜேஷ் அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிட்டான். ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் காஞ்சனா கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, என்னப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்ட. இங்க யாருமே என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் சாகுற வரைக்கும் இதே மாதிரி தான் நடு நைட் நேரத்துல சமைச்சு சமைச்சு சாவணுமா? யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இப்படி காஞ்சனா அவளை பத்தி யோசிச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வயலுக்குன்னு வேலைக்கு போன ரங்கையா வீட்டுக்கு வரல. எதுக்காக ரங்கையா வரலன்னு அவனை தேடிக்கிட்டு எல்லாரும் வயலுக்கு போனாங்க. பார்த்தா ரங்கையா அங்கேயே விழுந்து கிடந்தான். ஐயோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு? ஐயோ அம்மா, நீங்க கத்தாதீங்க. ஐயோ அண்ணன், அப்பாவுக்கு என்ன ஆச்சு? ஏதாவது செய்யுங்க. மூஞ்சில கொஞ்சம் தண்ணி ஊத்துப்பா, அவரை எழுப்ப பாருடா. உடனே அங்கிருந்து தண்ணி எடுத்து ரங்கையா மூஞ்சில தெளிச்சாங்க. கண்ணு முழிச்சு பார்த்த ரங்கையா, என்னவோ தெரியல, வயிறெல்லாம் வலிக்குது, மயக்கமா இருக்கு. ஏன்பா ராஜேஷ், அப்பாவை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ. அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், மாமாவை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். அவருக்கு கொஞ்சம் உப்பு தண்ணியை கொடுத்தா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளும் மாமனாருக்கு தேவையானதை கொடுத்தா.
என்னமாச்சு உங்க மாமாவுக்கு? சுடுதண்ணி குடிச்ச உடனே சரியாயிடுச்சே. இங்க பாருங்கத்த, இது எல்லாமே நைட் நேரத்துல நீங்க சாப்பிடுற பழக்கத்துல இருந்து தான் வந்திருக்கிறது. நைட் நேரத்துல சாப்பிடக்கூடாது, அது ஜீரணமாகாது. அது மட்டுமா நிறைய கொழுப்பு சத்தும் அதிகமாயிடும். அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு நிறைய பிரச்சனைங்க எல்லாம் வந்துரும். இத நான் சமைக்கணும்னு சொல்லல, இருந்தாலும் இப்படி சாப்பிடுறதுனால எல்லாருக்கும் பிரச்சனை தான். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா, எனக்கும் கொஞ்ச நாளாவே நெஞ்செரிச்சல் அதிகமா இருக்கு. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்போ டாக்டர் கூட என்கிட்ட இதை தான் சொன்னாங்க. ஐயோ, நான் செஞ்ச இந்த காரியத்தால நீங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நடு நைட்ல சாப்பிடுற பழக்கத்தை நான் தான் உங்க எல்லாருக்கும் கத்து கொடுத்தேன். இப்போ என்னால இடி குடும்பமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ மாமா, நீங்க எதுக்காக இதெல்லாம் நினைச்சு கவலைப்படுறீங்க? இந்த குடும்பத்தை நீங்க எந்த விதத்தாலையும் கெடுக்கல. இதுக்கப்புறம் நடு நைட்ல சாப்பிடுறது வேண்டாம். 3 நேரம் சாப்பிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா, நாங்க செஞ்ச தப்ப இனிமே நாங்க செய்யாத மாதிரி நீ தான் பாத்துக்கணும். இதுக்கப்புறம் யாருமே நடு நைட்ல சாப்பிடுறது வேண்டாம். இப்படி காந்தம்மா அவங்க கையில இருக்கிற சாவி எடுத்து காஞ்சனா கிட்ட கொடுத்தாங்க. இப்படி அன்னையில இருந்து நடு நைட்ல சாப்பிடுற பழக்கத்தை காஞ்சனா குடும்பமே விட்டுட்டாங்க.